Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாளாக நீங்கள் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். நான் முன்னாடி சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் ஒருக்கா ஃப்ரிட்ஜ் டூர் போட்டிருந்தேன். அப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் நிறைய சப்ஸ்கிரைபர் வர வர அந்த புது சப்ஸ்கிரைபரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கி மறுபடி ஒருக்கா வீடியோ எடுத்து போடுறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 2-3 டப்பா இருக்கும். இது என்னென்னா ஜூஸ் கிடையாது, நன்னாரி சர்பத்தும் கிடையாது, துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த சர்ஃப் லிக்யூடு தான். இது எதுக்கு இந்த பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கு அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணக்கூடியது. ஆனால் ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு கொடுத்தது, எங்கள் அம்மாவுக்கு கொடுத்ததை நான் ஆட்டையை போட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி தான் கொண்டு வந்தேன் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து இந்த இடத்துல வச்சுருக்கேன். இல்லைன்னா இனி இது வந்து நம்ம பாத்ரூமுக்கு போயிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா ரேஷன்லேருந்து வாங்கின சீனி, இந்த சின்ன பச்சை கலரில் பார்த்திங்கன்னா கடுகு, சின்ன ஜீரகம், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு பாக்கெட் வாங்குறதெல்லாம் இந்த இதில் வச்சுருப்பேன். ஏற்கனவே இருக்கக்கூடிய கடுகு ஜீரகத்தை 5.5 டப்பாவில் தட்டி வச்சுருப்பேன். இது வந்து எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு பாக்கெட் வந்து எப்போவுமே வாங்கி வச்சுருப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குட்டி டப்பாவில் குளுக்கோஸ் இருக்குது. என்னோடய ஃப்ரிட்ஜு பார்த்திங்க அப்படின்னா வேர்ல்பூல் கம்பெனியில் உள்ளதான். ஃப்ரிட்ஜுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த லைட்ரு வந்து எனக்கு இப்போ ரீசெண்டாக தான் ஆஃப் ஆகிட்டு அதை எனக்கு கொஞ்சம் சரி பண்ணணும். மற்றபடி கூலிங் சில்னஸ் எல்லாமே இருக்குது. ஃப்ரீசர் பார்த்திங்கன்னா நிறைய வீட்டில் ஃப்ரீசரில் வந்து நிறைய ஐஸ் கட்டியெல்லாம் தேங்கி போய் இருக்கும். அப்படிப்பட்டவங்க அந்த மாதிரி ஃப்ரிட்ஜு வந்து ரொம்ப நாளாக ஐஸ் கட்டி வந்து தேங்கி இருந்துச்சுன்னா யாரையாச்சும் கூப்பிட்டு சரி பார்த்துருங்க. எனக்கு இன்னும் அந்த கண்டிஷனுக்கெலாம் வரல, லைட்டு மட்டும் இல்லை, அந்த அதோட ஃப்யூஸ் போயிட்டு. அப்புறமா நிறைய வீட்டு ஃப்ரீசர்லலாம் ஐஸ்கிரீம், சாக்லேட் அந்த மாதிரிலாம் இருக்கும். நானும் எப்போவும் வாங்க மாட்டேன். எப்பயாச்சும் வாங்கினா அதை ஃப்ரீசருக்கு போகிற அளவுக்குலாம் நம்ம வாய் வந்து சும்மா இருக்காது. ஏன்னா வாங்கிட்டு வரதே ஒரு சாக்லேட் 2 சாக்லேட் தான். அந்த டைம்லேயே சாப்பிட்டுட்டு தூர போட்டுருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கவரில் என்ன இருக்குன்னா இது வந்து இன்றைக்கி வாங்கிட்டு வந்த காய்கறிகள் தான். நிறைய டப்பாலாம் வச்சு பார்த்தா எனக்கு ஃப்ரிட்ஜில் வந்து இடம் பத்தாது. அதனால் இது வந்து 1-2 நாளையிலே நான் பொரியல்லாம் பண்ணிடுவேன் எடுத்து. அதனால வந்து நான் இதை வந்து கவரில் இருக்கட்டும் இப்படி வச்சுட்டா கொஞ்சம் இடம் வந்து எனக்கு ஸ்பேஸ் விழுது. அதனால் மற்றபடி சாதா நேரம் வந்து இப்போ ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிலாம் நான் வாங்கினோம்னா குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய அந்த கண்டெய்னர் அதில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது தான், வேறு வழி இல்லை, அதனால தான் வச்சுருக்கேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜிலலாம் நீங்கள் வந்து எந்த மாதிரி நிறைய வீட்டில் வந்து சிப்லாக் கவர்லலாம் போட்டு வச்சுருப்பாங்க, பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அந்த மாதிரி ஆன்லைன் ப்ராடக்டெல்லாம் என்னோடய ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டேன். அவங்க வந்து இப்போதைக்கெல்லாம் வேண்டாம், பிறகு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா மலை நெல்லிக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச காய்கறிகள் மாதிரியே வச்சுருப்பேன். தினமும் இந்த மாதிரி ஒரு நெல்லிக்காய், அதாவது அந்த ஆம்லா இருக்குல்ல, அது வந்து எடுத்துக்கோங்க. நம்மளோட பிளட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. இன்னொன்று, நான் முடி தலையில் கொஞ்சமாக இருக்குது, முடி நல்லா கொட்டுது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக தினமும் காலையிலே ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டாலே போதும். அப்புறம் இந்த கவரில் பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, தக்காளி அந்த மாதிரி. தக்காளி மட்டும் நான் எப்போவுமே ஒரு பக்கெட்டில் தான் தட்டி வச்சுருப்பேன். இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுனால அதையுமே கவரில் தான் வச்சுருக்கேன். இஞ்சி. அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து காய்கறி இருக்கிறத விட நிறைய மசாலா ஐட்டம் தான் வச்சுருப்பேன். நான் கடையில் வாங்குறதா இருந்தாலும் சரி தான், இல்லை எங்கள் அம்மா வந்து எனக்கு வத்தல் தூள், மல்லித்தூள் எல்லாமே எங்கள் அம்மா வந்து அரைச்சி கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து இப்போது அரைக்கும்போது 1 கிலோ 2 கிலோ அரைக்கிறாங்க அப்படின்னா நான் வந்து என்ன செய்வேன்னா, வீட்டுக்கு தேவையானதை ஒரு சின்ன டப்பாவில் ஒரு 100 கிராம் 200 கிராம் அளவுக்கு தனியாக வெளியில் எடுத்து வச்சுருப்பேன். மீதி இருக்கக்கூடியதை அப்படியே ஒரு பெரிய பெரிய டப்பாவில் தட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். ரேஷன்லேருந்து வாங்கிட்டு வரக்கூடிய பருப்பு, எவ்வளோ பருப்பு வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து எனக்கு கிடச்சதில்ல, எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சேர்த்து வாங்கினது. அப்புறம் வந்து இந்த பச்சை கலர் பக்கெட்டில் இருக்கிறது கோதுமை மாவு தான். 5 கிலோ கொடுப்பாங்க கோதுமை. அதை வந்து மாவு திரித்து வச்சுட்டு இப்போ நாளைக்கு காலையில் சப்பாத்தி போடுறேன் அப்படின்னா இன்றைக்கி நைட்டு எனக்கு எவ்வளோ மாவு தேவையோ அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து கிச்சனில் அந்த கவுண்டர் டாப் மேலே வச்சுருவேன். கூலிங்லாம் போய் காலையிலே சப்பாத்தி போடுறதுக்கு மாவு வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த சைடில் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் இந்த இடத்துலலாம் என்னென்ன வச்சுருப்பீங்கன்னு சொல்லுங்கள். நிறைய வீட்டில் முட்டைலாம் வச்சுருப்பீங்க. நான் முட்டை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எனக்கு பழக்கம்ல, வச்சா என்னோடய ஹஸ்பண்டுக்கு அது பிடிக்காது. வாங்குறது 5 முட்டை, 2-3 நாளையில் தீந்துடும். அதனால அதை போட்டு எதுக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கேயுமே குடிமிளகு, அப்புறம் இருமல் ஜலதோஷம் வந்தால் ஒரு பவுடர் மாதிரி எங்கள் அம்மா அரைச்சி கொடுத்துருக்காங்க. இதோட லிங்க் வேணாலும் கேளுங்க, இந்த மருந்து பொடி எப்படி செய்யணும்னு. அதே மாதிரி குடிமிளகு யாருக்கெல்லாம் செய்ய தெரியாதோ அதை கேளுங்க. அதில் என்னென்ன மசாலாலாம் போடணும் அப்படிங்கிறதே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரொம்ப நல்லது குடிமிளகு. அப்புறம் கீழே இப்படி ரெண்டு, ஒரு பிளாக் கலர் ஒரு ஒயிட் கலரில் சின்ன டப்பா மாதிரி வச்சுட்டு அதுக்குள்ளே தான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ண பேக்கெட் எல்லாம் ஒரு சைடு, ஓப்பன் பண்ணாத பேக்கெட் எல்லாம் ஒரு சைடு அப்படி வச்சுருப்பேன். இந்த மாதிரி வைக்கும்போது எனக்கு எடுக்க ஈஸியாக இருக்கும். அப்போ தான் எனக்கு வந்து எது தீரப்போகுது, அடுத்து எது வாங்கணும் அந்த மாதிரி ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன். எக்ஸஸாக இருக்கிறது மட்டும் இதுக்கு இருக்குது. இந்த பேக்கெட்டெல்லாம் வெளியே வச்சோன்னு வைங்களேன், ஒரு மாதிரி குட்டி குட்டியாக கருப்பு கலர் வண்டு வந்துடுது. அதனால நான் இப்படி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன்னா ஒரு மாதம் நம்ம டக் டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிடுவோம். அதுக்குள்ளே நமக்கு அது கெட்டு போகாத மாதிரி நல்லா இருக்குது. அப்புறம் கடைசியாக பார்த்திங்கன்னா நன்னாரி சர்பத்து, அப்புறம் கடலைப்பருப்பு, சத்துருண மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மில்லட் மாவு, கரம் மசாலா, இது எல்லாமே வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் கீழே வந்து எல்லாருக்குமே ஒரு வெஜிடபிள் கூட போடுற மாதிரி ஒரு பெரிய பக்கெட் மாதிரி இருக்கும். அதை வந்து நான் இங்கே கோதுமை மாவு ஸ்டோர் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதனால அந்த பக்கெட் எடுத்து நான் வெளியில் வச்சுருக்கேன். அதில் வந்து வெங்காயம் போட்டு வச்சுருக்கேன். இவ்வளோ தான் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு. எல்லார் வீட்டு மாதிரி தான் நார்மலாக இருக்கும். ரொம்ப கசகசன்னு இருக்குதேன்னு நினைக்காதீங்க. க்ளீன் பண்ணும்போது நீட்டாக க்ளீன் பண்ணிடுவேன். மற்ற நேரங்களில் இப்படி தான் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜை கண்டிப்பாக மாதத்தில் ஒரு நாளாவது க்ளீன் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தீங்களா? என்னோடய ஃப்ரிட்ஜை பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் போட்டு போங்க. Thank you.